அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட பிரச்சாரத்தை அவர் தொடங்கிட்டாரு. அந்த பிரச்சார தொடக்க நிகழ்ச்சியில பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் வந்துட்டாங்க. கூட்டணி அமைஞ்சதுலேருந்தே விமர்சனமா வந்து அதுதான், இவங்க கூட்டணி அமைச்சிருக்காங்களே தவிர தலைவர்கள்லாம் ஒன்றா வரல, இந்த கூட்டணியை வச்சு இவங்க எப்படி ஜெயிக்க முடியும்லாம் பேசினாங்க. பட் இன்னைக்கு edappadi palanisamy அதை செஞ்சு காமிச்சிட்டார் இல்லையா? பாஜக தலைவர்களை அவங்க மேடைக்கு வர வச்சுட்டாரு. இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு தொடக்கம்னு பார்க்கலாமா அதிமுகவுடைய தேர்தல் பிரச்சாரத்தில்?
அதிமுகவுடைய தேர்தல் பிரச்சாரம் அப்படின்றது இன்னையிலேருந்து தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் வந்து ரொம்ப ஒரு வீரியத்தோட எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அவருடைய செய்தியாளர் சந்திப்பாக இருக்கட்டும், அவர் செய்யக்கூடிய பரப்புரைகளாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய நாட்களில் ரொம்ப தீவிரமடையும் அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. உதாரணத்துக்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற அந்த ஒரு டேக்லைனில் வந்து அவர் வந்து பரப்புரைகள் செய்ய போகிறாரு, மக்களை போய் சந்திக்க போகிறாரு. நிச்சயமாக அவருக்கு ஒரு எழுச்சி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்றது உறுதியாக இருக்குமா அப்படின்றதுல நிறைய சிக்கல்கள் அவர் சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரை பொறுத்தவரையில் ஒரு டார்கெட் செட் பண்ணி அவர் வந்து களத்தில் வேலைகளை ஆரம்பிச்சிட்டாரு. பட் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த கட்சியை சார்ந்த மூத்த தலைவர்களே வந்து பாஜகவோட நம்ம கூட்டணியாக இருப்பது அப்படின்றது தொண்டர்களுக்கு பிடிக்கல, இன்னும் தொண்டர்கள் ஜெல் ஆகலை அப்படின்ற ஒரு விமர்சனத்தை, ஒரு கருத்தை வந்து தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. அதுக்கு சற்றும் குறையாமல் பாஜகவினரும் அதே மாதிரியான கருத்தை வந்து அவ்வப்போது நாங்கள் தான் வந்து ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூட் அப்படின்ற மைண்ட் செட்டில் நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்றத வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரையில் யார் வந்து முதலமைச்சர் அப்படின்றத டெல்லி தான் வந்து முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது அப்படின்றது அந்த கட்சிக்குள்ள அந்த கூட்டணிக்குள்ள மேலும் சிக்கலை ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அன்வர் ராஜாவுடைய கமெண்ட்டுக்கு வந்து அண்ணாமலைகிட்ட கருத்து கேட்குறாங்க. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் தனி மனிதனாக இருக்கிறேன், இப்போ நான் கருத்து சொல்வது சரியாக இருக்காது, நான் நேரம் வரும்போது பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அண்ணாமலை வந்து இந்த கூட்டணியே அவர் விரும்பலை அப்படின்றது தான் அவருடைய கருத்தினுடைய வெளிப்பாடாக தெரிகிறது. 2026 பொறுத்தவரையில் நம்ம வந்து ஒரு இலக்கை நிர்ணயித்து நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒட்டுமொத்தமாக நம்முடைய கணக்கு எல்லாமே வந்து பொய்த்து போய்விட்டதே அப்படின்ற ஒரு ஏமாற்றத்தை அண்ணாமலை வெளிப்படுத்துகிறார். இனி வரக்கூடிய நாட்களில் அவருடைய ஸ்பீச் இல்லை அவருடைய அந்த கருத்துக்கள் அப்படின்றது மேலும் இந்த கூட்டணிக்கு சிக்கலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் வந்து அதிமுக தொண்டர்கள் பாஜக கூட்டணியை விரும்பாத ஒரு நிலை, அவங்க வந்து விஜய் மாதிரியான நபர்களோட நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்துறது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பாஜகவை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த கூட்டணி வைத்திருப்பதே எங்களுக்கு ஒரு லாபம் இதில் இருப்பதுனால தான், அதனால் வந்து நாங்கள் என்ன டிசைட் பண்ணுறோமோ அதைத்தான் வந்து அதிமுக கேட்டு செயல்படணும் அப்படின்ற ஒரு நிலையை வந்து ஒரு அழுத்தத்தை அவங்க கொடுப்பதும் நிச்சயமாக இந்த கூட்டணிக்குள் ஒரு குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன்.
பாஜக தரப்புல இருந்து தலைவர் மாற்றம் செய்யப்பட்ட பிறகு நயினார் நாகேந்திரன் எடுக்கக்கூடிய முடிவுகள் இல்லைன்னா கட்சி எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே வந்து முழுமையா அந்த கட்சி தொண்டர்களால் ஏற்றுக்கப்படுதா அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கப்படுது. அண்ணாமலைக்கு இன்னும் அங்கே ஒரு ஆதரவு தளம் இருக்கு, அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாத்துனதை ஒரு கூட்டம் ஏத்துக்கல அப்படின்லாம் சொல்றாங்க. இப்படி பாஜகவுக்குள்ளேயே வந்து சலசலப்புகள் இல்லை ஒரு ஒற்றுமையின்மை இதெல்லாம் இருந்துச்சுன்னா வரப்போற சட்டமன்ற தேர்தலில் அது பிரதிபலிக்காதா?
நிச்சயமாக பிரதிபலிக்கும். ஏன்னா அமித்ஷாவுடைய தேர்தல் கணக்கு அப்படின்றது ஒரு விதமாக இருக்கு, ஆனால் களம் என்பது வேற விதமாக இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இப்போ நயினார் நாகேந்திரன் பல கூட்டங்களில் அவருடைய அதிருப்தியை, அவருடைய அந்த இயலாமையை வந்து வெளிப்படுத்தக்கூடிய நிலையை நம்ம பார்க்குறோம். அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து ஃபோன் பண்ணாலும் யாரும் வந்து எடுக்கிறதில்ல, மரியாதை கொடுக்கறதில்ல அப்படின்றத வந்து அவரே வெளிப்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெரும்பாலும் நயினார் நாகேந்திரனுடைய அந்த தலைமையை வந்து விரும்பாத நிலையையும் பார்க்க முடியுது. அவங்க எல்லாரும் அண்ணாமலை வந்து இருந்திருந்தா இன்னும் பெட்டரா செயல்பட்டிருப்பாரு அப்படின்ற கருத்தை வெளிப்படுத்துறாங்க. இது ஆர்கனைஸ்டா அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் செய்யக்கூடிய ஒரு கருத்துருவாக்கமாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து அண்ணாமலை இருந்திருந்தா இந்த சுச்சுவேஷன்ல இந்த இன்சிடென்ட்டுக்கு இப்படி வந்து ஃபயரியா அவர் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருப்பாரு, பாஜக இதை பயன்படுத்திக்கவே இல்லை அப்படின்னு நிறைய கருத்துக்களை அவங்க வெளிப்படுத்துறதை பார்க்க முடியுது. இதை புரிந்து கொண்டு தான் அண்ணாமலை வந்து நம்ம இந்த நேரத்தில் கருத்து சொன்னோம்னா அது மேலும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம சைலண்டாக இருந்து பார்ப்போம். நம்ம சைலண்டாக இருப்பதே வந்து ஒரு மெசேஜை வந்து தலைமைக்கு அது கம்யூனிகேட் பண்ணும். அது நமக்கு வந்து பிற்காலத்தில் மேபி ஒரு 3-4 மந்த்ஸுக்கு பிறகு ஏதாவது இப்போ இருக்கக்கூடிய செட்டப்பில் குழப்பம் வந்து பேசாமல் அண்ணாமலையே நம்ம வந்து முன்னிறுத்தலாம் அப்படின்ற டிசிஷனுக்கு தலைமையே வரட்டும் அப்படின்னு கூட அவர் காத்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் ஒரு 4 முனை போட்டியாக தான் இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக, அப்புறம் விஜய், நாம் தமிழர் கட்சின்னு இருக்க போகுது. இப்போ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு வேளை குழப்பம் வருது, இல்லை அதிமுக வந்து பாஜகவுடைய கூட்டணியை விரும்பலை, அதிமுக ஒருவேளை வெளியே வந்துடுறாங்க அப்படின்னா நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்றது பாஜக தலைமையில் எப்படி 2024 வந்து சிறிய கட்சிகள்லாம் சேர்ந்தாங்களோ அதே மாதிரியான ஒரு கூட்டணியை பாஜக உருவாக்குவதற்கான முயற்சியை முன்னிறுத்தும். அதற்கு வந்து அண்ணாமலை முதல்வர் வேட்பாளராக இருப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. பொதுவாக பாஜகவை பொறுத்தவரையில் அவங்க எந்த தேர்தல்லையுமே இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இப்போ தமிழகத்தை பொறுத்தவரையில் அப்படி சொல்வதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருந்ததாக அண்ணாமலை உணர்ந்திருந்தார். அண்ணாமலை அதற்கேற்ற ஒரு கட்டமைப்பை வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தல்களையும் செஞ்சுட்டு வந்தார். இப்போ ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா கூட அங்கே மோடியே வந்திருந்தாலும் அண்ணாமலை பேசும்பொழுது ஒரு பெரிய எழுச்சியை அது கட்டமைக்கப்பட்ட எழுச்சியாக இருக்கலாம், இல்லை நேச்சுரலாக உண்மையாகவே இளைஞர்கள் வந்து பாஜக உணர்வோடு செயல்படக்கூடியவர்கள் அண்ணாமலை வந்து ஒரு பெரிய ஒரு ஐகானிக் லீடராக கூட நினச்சிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவரால் அந்த தோற்றத்தை ஏற்படுத்த முடியுது. அதனால வந்து 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் நம்ம தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் எப்படி வந்து முதலமைச்சர் வேட்பாளரை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கிறாங்களோ அந்த மாதிரி நம்ம அண்ணாமலையை முன்னிறுத்தலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை ஒரு நேச்சுரலாக கிரியேட் பண்ணணும்னு கூட அண்ணாமலை நினைத்திருக்கலாம்னு நினைக்கிறேன்.
இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த பிரச்சார வடிவமைப்பு இருக்கு இல்லையா? இப்போ கடந்த முறை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த 2021க்கு முன்னாடி திமுக தரப்புல இருந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. அதாவது இருள், தமிழ்நாடு வந்து இருளில் இருக்கிறது, நாங்கள் ஒரு விடியலை நோக்கி கொண்டு போக போறோம்னு சொல்லி ஸ்டாலினோட அந்த பயணத்தை விடியல் மீட்பு பயணம் அப்படின்னு வச்சாங்க. edappadi palanisamy சிட்டிங் சீஃப் மினிஸ்டராக இருந்ததுனால என்னுடைய ஆட்சியில் தமிழகம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லி வெற்றி நடை போடும் தமிழகமே அப்படின்னு ஒரு கேம்பெயினை அவங்க முன்னிறுத்தினாங்க. இப்போ edappadi palanisamy கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த விஷயம், அதாவது தமிழகத்தை மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிறதும் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை கன்வே பண்ற மாதிரி ஒரு ஏதோ ஒரு மெசேஜ் அதில் கன்வே பண்ண ட்ரை பண்றாரு இல்லையா? இது வந்து ஒரு மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பை தரக்கூடிய, இல்லைன்னா 2026 ஒரு சென்டர் பாயிண்டா இது மாறக்கூடிய அளவுக்கான விஷயமா இருக்கா? அவங்களுடைய டே ஒன் இது வரைக்கும் அவங்க அறிவிச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது ஏடிஎம்கே வந்து அவனை ரைட் ட்ராக் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஏடிஎம்கே அந்த ரைட் ட்ராக்கான்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய பிரச்சார வடிவமைப்புலேருந்து எல்லாமே வந்து ஒரு செகண்டரியாக தான் எனக்கு தோணுது. உதாரணத்துக்கு வந்து இப்போ திமுக வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு கேம்பெயினை அவங்க வந்து முன்னிறுத்தியிருக்காங்க. அந்த கேம்பெயின் ஆக்சுவலாக வந்து திமுகவுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ப்ரெசண்ட்டாக அவங்க தான் கவர்மெண்ட்டில் இருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஓட்டர்ஸை சந்தித்து பேசும் பொழுது அது வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த ஓட்டர்ஸ்க்குன்னு ஒரு குறைகள் நிச்சயமாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த குறைகளையும் எதிர்பார்ப்புகளையும் உள்வாங்கிட்டு அவங்களுடைய பிரச்சனைக்கு வந்து அவங்க ஒரு தீர்வு வந்து சொன்னாங்க, இல்லை அந்த தீர்வை வந்து பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அது வாக்குகளாக கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது திமுகவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அந்த அட்வான்டேஜ் வந்து திமுக எடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது, இப்போ ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜ் இருக்குது. Not only வந்து மக்களுடைய பிரச்சனைகளை செவிசாய்ப்பது, அது மட்டும் இல்லாமல் ஏன் திமுகவுக்கு நீங்கள் ஆதரிக்கணும், அதில் என்ன அட்வான்டேஜ் இருக்குது, பாஜக ஏன் வரக்கூடாது, ஏன் வளரக்கூடாது தமிழ்நாட்டில் அப்படின்ற ஒரு மெசேஜையும் கூடுதலாக சேர்த்து ஸ்ட்ராங்காக சொல்வதற்கான ஒரு ஸ்பேஸ் அப்படின்றது திமுகவுக்கு உருவாகியிருக்கு. அதிமுகவை பொறுத்தவரையில் திமுகவுக்கு அடுத்து இன்னைக்கு ஒரு பெரிய கட்சியாக அறியப்படக்கூடிய அதிமுக வந்து அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் எடுத்து தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படின்ற ஒரு கேம்பெயின் வந்து அவங்க கொண்டு வர்றாங்க. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு அவர் களத்தில் தீவிரமாக மக்களோட இறங்கி வந்து கனெக்ட் ஆக போறாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஏன்னா இப்போ அவர் போகிறதே வந்து ஒரு கேரவன் செட்டப்பில் போறாரு. அப்போ நிச்சயமாக பல விமர்சனங்கள் இருக்கும். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு சின்ன ஒரு அனிமேஷன் ஒன்று பண்ணியிருந்தாங்க. edappadi palanisamy வந்து 5 ஸ்டார் சாப்பிட்ற மாதிரி எல்லாத்தையும் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு கேளிக்கை இது ஒன்று பண்ணியிருந்தாங்க, ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தாங்க.
ஸோ அந்த அளவுக்கு ஆக்டிவாக வந்து அதிமுக இருக்கா அப்படின்னா அதில் ஒரு பெரிய கொஸ்டின் இருக்குது. இதை தவிர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விஜய் ஆகஸ்ட் மாதத்துலேருந்து அவர் வந்து கேம்பெயின் போக போகிறார், மக்களை சந்திக்க போகிறார். அப்போ அவருடைய அந்த திரை வெளிச்சம் அப்படின்றது இன்னும் பெரிதாக இருக்கும். இப்போ திமுக அதிமுக இரண்டு கட்சிகளை விட பெரிதாக அவருக்கு ஒரு மைலேஜ் அப்படின்றது, ஊடக வெளிச்சம் அப்படின்றது கிடைக்கும். ஸோ அப்போ இதற்கிடையில வந்து அதிமுக ஸ்கோர் பண்ண வேண்டியது அப்படின்றது ஒரு பெரிய கஷ்டமான ஒரு வேலையாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இதனுடைய தொடர்ச்சியாக பார்க்கும்போது நீங்கள் ஓரணியில் தமிழ்நாடு பற்றி சொன்னீங்க, அதோட சேர்த்து இன்னொரு கேம்பெயினும் திமுக பண்ணுறாங்க, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி. அந்த கேம்பெயின் எப்படி பண்ணுறாங்கன்னா முழுக்க முழுக்க மக்கள் பிரச்சனைகளுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி. உதாரணத்துக்கு மகளிர் உரிமை தொகையை ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றணும்னு எதிர்கட்சிகள் திட்டமிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தேர்தல் அறிக்கையில் சொன்னது எல்லாருக்கும் கொடுப்போம்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் தகுதி வாய்ந்த மகளிருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு வந்துச்சாமா, உங்களுக்கு வந்துச்சாமா அப்படின்னு சொல்லி edappadi palanisamy அதை எலெக்ஷன் கேம்பெயினில் போய் கேட்டு அதை ஒரு இஷ்யூவா மாத்தலான்னு திட்டமிட்டு இருந்திருப்பார். ஏன்னா அது கொஞ்சம் ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இருந்திருக்கும். இப்போ அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி திமுக என்ன பண்ணிருச்சுன்னா இந்த கேம்ப்ல அதை ஒரு விஷயமா கொண்டு வந்துட்டாங்க. அதாவது விடுபட்டவர்கள் நீங்க விண்ணப்பம் கொடுக்கலாம், உங்க விண்ணப்பத்தை நாங்க பார்த்து 45 டேஸ்க்குள்ள முடிவெடுத்து நாங்க வராதவங்களுக்கும் கொடுத்துருவோம்னு சொன்னப்ப அந்த விஷயத்தை அவங்க விமர்சனமா வைக்க முடியாமே போயிடும். சொல்லப்போனா இன்னொரு பார்வையும் இருக்கு, யாரெல்லாம் வந்து மிஸ் ஆயிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் கிரைட்டீரியா அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்திருந்த அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் தளர்த்திட்டு ஒரு 4-5 மாசத்துக்கு அவங்களுக்கு அந்த உரிமை தொகை கிரெடிட் ஆகுதுன்னு வைங்களேன், எதிர்கட்சிகள் பேசுறதுக்கே பாயிண்ட் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி வேற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, என்னதெல்லாம் வந்து மக்களுடைய பிரச்சனையா இருக்குமோ, பட்டா இல்லை, குடிநீர் பிரச்சனை, சாலை பிரச்சனை, வருவாய்த்துறை சார்ந்த பிரச்சனைகள், இப்படி எல்லா பிரச்சனைகளையுமே வந்து அங்கே ஒருங்கிணைச்சு நாங்கள் சொல்யூஷன் கொடுக்குறோம்னு சொல்லி திமுகவினர் அந்த மக்களை போய் சந்திக்கும் போது இருக்கிற வெறுப்பு, கோபம் அது எல்லாமே வந்து கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு அவங்க வந்து கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இவங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எடப்பாடியார் அப்படின்றது தான் அதிமுகவுக்கு என்னை பொறுத்தவரையும் ஒரு பிராண்டு. புரட்சி தமிழர் அப்படிங்கிறது உருவாக்கணும்னு நினைக்கிற பிராண்டு. அதை ஒரு கேம்பெயின் மாடலா வச்சு அவங்க கொண்டு போறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ரிலேட்டபிளா இருக்கும் அப்படின்றது தெரியல. இப்போ முதலமைச்சர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து தளபதினு சொல்லுவாங்க, திராவிட நாயகர்னு திமுகவினர் சொல்றதை பார்த்துருக்கோம். பட் ஆனால் அவங்க சிம்பிளிஃபை பண்ணி எப்படி கடந்த முறையெல்லாம் ஸ்டாலின் அப்படிங்கிற நேமே பிராண்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த முறையும் பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு போறதுன்றது ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட்டங்களை தவிர்த்துட்டு உங்களுக்கான ஆள் நான், உங்க பிரச்சனைகள் இருக்குல்ல அதை நான் பேச போறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது மக்களுக்கு இன்னும் நெருக்கமா இருக்கும். வெற்று அடைமொழிகளாலேயோ இல்லை ஸ்லோகன்ஸாலேயோ எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நான் அல்ல நாம் அப்படின்றது தான் திமுக முன்வைக்கக்கூடிய ஒரு பிரச்சார யுக்தியாக இருக்குது. நான் நான் எந்த இடத்துலையும் அவங்க வந்து கிளைம் பண்ணவே இல்லை, நாம் சொல்கிறாங்க. உங்களில் ஒருவன் அப்படின்றது தான் வந்து முதலமைச்சருடைய முழக்கமாக இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக வந்து இப்போ திமுகவுடைய கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒவ்வொரு கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜிலையுமே சொல்கிறேன், அவங்க வந்து கோர் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, இப்போ அந்த அணியில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணி அப்புறம் திமுக, இப்போ இவங்களுடைய கோர் ஓட்டர்ஸ்னு இருப்பாங்க. அந்த ஓட்டர்ஸை எங்கேயுமே வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றது தான் அவங்களுடைய முழு ஃபோக்கஸாக இருக்குது.
இப்போ விஜயினுடைய என்ட்ரினால இப்போ விஜய் வந்து மாற்றத்தை விரும்பக்கூடிய வாக்காளர்கள் இழுத்துருவார், இல்லை அவருடைய ரசிகர்களாக இருக்கக்கூடியவங்க வந்து விஜய்க்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க வந்து பகுப்பாய்வு செய்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளுடைய கோர் ஓட்டர்ஸ் வந்து நம்மள்ட்ட இருந்து எங்கேயுமே ஷிஃப்ட் ஆகிடக்கூடாது. ஸோ அப்போ அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய ஒட்டுமொத்த கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜிலையும் வெளிப்படக்கூடிய விஷயங்களாக இருக்குது. பொதுவாகவே வந்து பெனிஃபிஷியரிஸ் இருப்பாங்கல்ல, பெனிஃபிஷியரிஸ் வந்து நிச்சயமாக நன்றி கடனாக தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் யாரெல்லாம் வந்து ஒரு திட்டத்தின் மூலமாக பயனடைந்திருக்கிறார்களோ அந்த திட்டத்தை வழங்கிய கட்சிக்கு விசுவாசமாக இருப்பது அப்படின்றது இங்கே இயல்பாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து யாரும் இந்த திட்டத்தில் மிஸ் ஆகிடக்கூடாது. ஸோ அப்போ அவங்கள போய் கேன்வாஸ் பண்ணும்போது ரொம்ப மரியாதையோட கேன்வாஸ் பண்ணும் அப்படின்றதுல திமுக உறுதியாக இருப்பதாக தான் தெரியுது. அதனால தான் இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதியை வந்து எங்கேயுமே அவங்க ஃபோக்கஸ் பண்ணவே இல்லை. அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த 5 ஆண்டுகளில் அவர் கொண்டு வந்த திட்டங்கள். அந்த திட்டங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அவங்க கொடுத்த வந்து ஃப்ரீ பீஸ், அவங்க என்னென்னலாம் வந்து இலவசமாக கொடுத்தார்களோ அதையெல்லாம் வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணி உங்களுக்கான அரசு அப்படின்றத எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான முயற்சியை வந்து தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. இதோட அதிமுக வந்து ஆக்சுவலாக கம்பீட் பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக முடியாது. இயல்பாக பார்த்தீங்கன்னா edappadi palaniswami யை பொறுத்தவரையில் இப்போ தான் அவர் ஆக்சிலரேட்டே பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ கடந்த 4 ஆண்டுகளாக வந்து டெட் சைலன்ஸில் வந்து அதிமுக அப்படின்றது இருந்தது. இப்போ ரீசெண்ட் டேஸாக தான் வந்து ஆக்சிலரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்டுன்னு ஒன்றுமே கிடையாது. ஸோ அப்போ அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக அவங்களால மாற்றவே முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு இஷ்யூவில் அவங்க ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னா லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ மட்டும்தான். சட்ட ஒழுங்குல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அதை ஹைலைட் பண்ணி அவங்க வந்து பேச முடியுமே தவிர வேறு எதுவுமே அவங்களால பேச முடியாது. அட்லீஸ்ட் வந்து மற்ற கட்சிகளுக்கு இப்போ டிவிகேக்கோ இல்லை நாம் தமிழர் கட்சிக்கோ பேசுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அவங்க வந்து சொல்லலாம், நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே வந்து அப்போது இருந்த ஆட்சியாளர்களுடைய ஊழல்களை வந்து வெளிக்கொண்டு வருவீங்க, சிபிஐ விசாரணை பண்ணுவீங்க, அது இதுன்னு நிறைய நீங்கள் வந்து வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, ஒன்றுமே ஏன் செய்யலை, ஏன் அதிமுக அமைச்சர் ஒருத்தர் கூட வந்து சிறைக்கு செல்லலை அப்படின்னு நிறைய கேள்விகளை எழுப்ப முடியும். அதிமுக பொறுத்தவரையில் அப்படி எந்த கேள்விகளும் எழுப்ப முடியாது. அதிமுகவுக்கு இருக்க ஒரே ஒரு வாய்ப்பு வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ பேசுகிறது மட்டும்தான். ஊழல்கள் குறித்து அவங்க கேள்வி எழுப்ப முடியாது. இது மாதிரி நிறைய சிக்கல்கள் வந்து அதிமுகவுக்கு இருக்குது. அதிமுகவுடைய இந்த கேம்பெயினில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பிரச்சனைகளும் அந்த கூட்டணி தொடர்பாக எழுவதற்கான வாய்ப்பு, அதை வந்து திமுக வந்து பயன்படுத்துவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து திமுகவை ஒரு ஸ்ட்ராங்காக கிரிட்டிசிசம் பண்ணக்கூடிய ஒரு எல்லைக்கு அதிமுகவால் முழுமையாக போக முடியாது. அதற்கு முக்கியமான காரணம் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இன்னும் வந்து அந்த கூட்டணி வந்து ஜெல்லாகலை அப்படின்ற ஒரு நிலை, தொண்டர்கள் மத்தியில் இன்னும் அது ஏற்றுக்கொள்ளப்படாத கூட்டணியாக தான் இருக்குது அப்படின்ற பிரச்சனை தான் அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன்.